ஆங்காங்கே ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த திராவிட குஞ்சுகளுக்கும் நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திமுக காரனுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, என்னைக்குமே இருட்டுக்குள்ளேயே வாழ்ந்து பழகுனதுனால, எல்லா தப்பையும் இருட்டுக்குள்ளேயே பண்ணதுனால வெளிச்சத்துல வந்து மற்ற கட்சி என்ன செய்யுதுன்னு கேட்க மாட்டாங்க. அங்கேருந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருப்பான். ஆனா நம்ம பெருந்தன்மையான கட்சி, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு வச்சிருவோம், தப்பு என்ன இருக்கு. ஏன்னா உழைப்பை நம்பி இருக்கிற கட்சி பிஜேபி. இன்னைக்கு மேடையில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கட்சியிலும் சரி சமுதாயத்திலும் சரி தங்கள் உழைப்பை செலுத்தி இன்னைக்கு மாவட்ட தலைவராக சஞ்சீவ் வந்திருக்கிறாரு, கவுன்சிலரா உமா அக்கா இருக்காங்க. எல்லாம் உழைப்பின் அடையாளம். ஆனால் பிறப்பை மாத்திரம் நம்பி ஆட்சி செய்வது, அரசியல் செய்வது திமுக தான். இன்னார் மகன் இன்னாரு, அதனால இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்னு இந்த மேடையில ஒருத்தரை கூட காண்பிக்க முடியாது. எங்க அப்பாவுக்கு எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. ஒருவேளை எங்க அப்பாவுக்கு என்னை பத்தி ஏதாவது வருத்தம் இருக்கும்னா, அடா இவன் அரசியலுக்கு போயிட்டானேன்னு வேணா வருத்தம் இருக்கலாமே தவிர அரசியலுக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மேடையில இருக்கிற எல்லாரும் அப்படிதான், அரசியலுக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, குடும்ப பின்னணி இல்லாத கட்சி, தங்கள் உழைப்பை நம்பி தேசபக்திக்காக அரசியல்ல வந்து பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுத்து பணியாற்றுகிற ஒரு சூழ்நிலை இருக்கிற இடத்துல குடும்பம் தான் கட்சி, கட்சி தான் குடும்பம் என்று நடத்துகிற திமுகவை எதிர்த்து சவாலாக நம்ம ஒரு அரசியல் களத்துல நிக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு என்ன சவால்? திமுக மாதிரி ஒரு குடும்ப கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். கோடானு கோடி பணத்தை குவித்து வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். மீடியாவை, சோசியல் மீடியாவை முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டுல, சினிமாவை எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து பேசுறோம். கூட்டணி கட்சிகளை கூட கொத்தடிமைகளாக வச்சிருக்கிற ஒரு திமுகவை எதிர்த்து நம்ம அரசியல் பண்றோம். இதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை. சட்டமன்றத்தில் எப்படியோ களத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். களத்தில் எதிர்கட்சியாக இருந்து பாரதிய ஜனதா. ஏன் டாஸ்மாக் போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க? ஐம்பது போலீஸ் குவிச்சு வச்சிருக்கிறான் ஒரு டாஸ்மாக் அவுட்லெட்ல. எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பிஜேபி அக்கா வந்து போஸ்டர் ஒட்டிருமேன்ற பயத்துல தான். ஒரு அக்காவுக்கு பயந்துகிட்டு ஐம்பது ஐம்பது போலீஸ் போடுற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அவலம் இருக்கிறது என்றால் இந்த வேதனையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். மோடியோட சாதனை மாத்திரம் சொல்ல முடியாது. இன்னைக்கு திமுகன்னு எடுத்துங்க, மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார். அவர் யாரு? பிடி பிடிஆர் அவருடைய அன்சன்ஸ், அவ்வளவுதான். அன்சன்ஸ் தான் கட்சி. நீங்க விருதுநகர் போனீங்கன்னா தங்கம் தென்னரசு அமைச்சரா இருக்கிறாரு. அவங்க அப்பா தங்கபாண்டியன் திமுக எம்எல்ஏ இருந்தார். தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் இன்னைக்கு விருதுநகர்ல திமுக. தூத்துக்குடி போனீங்கன்னா பெரியசாமி அவருடைய மகள் கீதா ஜீவன், பெரியசாமி மாவட்ட செயலாளர் இருந்தவர், பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ், அதான் திமுக.
திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அப்பாவு அண்ட் சன்ஸ், அப்பாவு செட்டியார் கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அப்பா அப்பாவு அண்ட் சன்ஸ் தான் திருநெல்வேலியில அந்த கட்சி. நீங்க திருச்சிக்கு வந்தீங்கன்னா K N Nehru and sons, அவ்வளவுதான். அப்பா மந்திரி, அப்பா எம்எல்ஏ, மகன் பார்லிமெண்ட்ல எம்பி. நீங்க டெல்லியை நீ பாத்துக்க, இங்க தமிழ்நாட்டை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கறதா அங்க திமுக நிலைமை. பக்கத்திலே மகேஷ் பொய்யாமொழி, அவரும் அவங்க அப்பா போய் அன்பில் பொய்யாமொழி அண்ட் சன்ஸ் தான் திருச்சி திமுக. விழுப்புரம் போனீங்கன்னா பொன்முடி அண்ட் சன்ஸ், வேலூர் போனீங்கன்னா துரைமுருகன் அண்ட் சன்ஸ். இது எல்லாம் retail business, wholesale business. Karunanidhi and sons, Karunanidhi and grandsons. அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய ஏகபோக உரிமை. ஹோல்சேல் அவங்க தான் ஹோல்சேல் ஏஜென்ட் தமிழ்நாட்டுக்கு. இப்படி குடும்பமாக கொள்ளையடிப்பதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல், திராவிட அரசியல். இதுக்கு ஈவேரா பேரு, அண்ணாதுரை பேரு, திராவிட அரசியல்ங்கிற சாயம், இந்த பெயிண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஏமாற்றிக் கொள்கிறார்கள். இந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்து தேர்தலில் ஜெயிக்கிற ஒரு நடைமுறை, அதுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி ஊழல். இதையெல்லாம் அம்பலப்படுத்த வந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை நாம் தெரிவிக்கத்தான் இன்னைக்கு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இல்லடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பதைத்தான் இந்த மாம்பழ கூட்டம் காமிக்கிறது. இன்னைக்கு மேற்கு மாம்பலத்துல என்ன சிறப்பு? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவுன்சிலர் திமுக ஜெயிச்சாலும் எங்க கவுன்சிலர் பிஜேபியாக இருப்பார் என்று நீங்கள் தீர்மானித்திருக்கிறீர்களே. அப்போ இன்னைக்கு ஐயா பசும்பொன் தேவர் இருந்தா உங்க வாரி உச்சி முகர்ந்து கொள்கிற ஒரு கவுன்சிலராக, தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றுகிற ஒரு வார்டாக எந்த வார்டு இருக்கும்னா இந்த மேற்கு மாம்பலத்தை சார்ந்த நூத்தி நாற்பத்தி நாலாவது வார்டு தான் இருக்கும். ஒன் த்ரீ ஃபோர். நான் அந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவா கேட்டு கேட்டு திருப்பரங்குன்றம் போராட்டத்துல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டான்ல, அது மாதிரி அது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் ஏறி போச்சு, ஒன் தேர்ட்டி ஃபோர். அப்படி ஒரு தேசியமும் தெய்வீகமும் நிறைந்த மண் இந்த மண். பாரம்பரியத்தை ஏற்றுக்கொள்கிற மக்கள் இருக்கிற பகுதி இது. ஆச்சார அனுஷ்டானத்தை போற்றுகிற மக்கள் இருக்கிற பகுதி. எல்லோரோடும் நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிற மக்கள் இருக்கிற பகுதி. அதனால இந்த பகுதி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டையாக மாறி இருக்கிறது என்றால் விரைவில் டி நகர் சட்டமன்றமே பிஜேபியின் கோட்டையாக மாற இருக்கிறது. பல விஷயங்கள் நம்ம காற்றுல கேட்டு கேட்டு மறந்துடுறோம். பதினோரு வருஷம் ஆச்சு பாரத நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அதற்கு முன்னால ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு பொம்மை பிரதமர் இருந்தார், மன்மோகன் சிங். பல பேர் மன்மோகன் சிங்கையே பப்பட்டா தான் காமிப்பான். என்னைக்குமே நாம உயர் அதிகாரி எஸ் ஆர் சொல்ற மாதிரி அவர் ஒரு பத்து வருஷமா அவர் உச்சரிச்ச ரெண்டே ஆங்கில வார்த்தை எஸ் மேடம் தான். அந்த ரெண்டு வார்த்தையை தவிர அவருக்கு வேற வார்த்தையே தெரியாது. சோனியா காந்தி என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்கிற ஒரு பிரதமர். வெளிநாட்டுக்கெல்லாம் போனா பிரதமர் டம்மியா உட்கார்ந்து இருப்பார். வர்ற வெளிநாட்டு அதிபர்கள் தலைவர்கள் எல்லாம் சோனியா காந்தி அம்மையாருக்கு தான் வணக்கம் சொல்லுவான், அம்மையாரை தான் பார்க்க வருவான். இவர் சும்மா கூட போவார், பிரதமர் என்பவர் கூட போவார்.
பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து கொண்ட மன்மோகன் சிங் ஒரு காலிங் பெல் அடிச்சா கூட பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் வந்து எட்டி பார்ப்பான். அதுதான் பிரதமர் பதவிக்குரிய லட்சணமாக இருந்தது. இன்னைக்கு பிரதமர் மோடி காலிங் பெல் அடிக்க போறாருன்னா பத்து செகண்டுக்கு முன்னாலே உள்ள அடிக்க போறதுக்கு முன்னாலே பியூன் வந்து எட்டி பார்ப்பான். அப்படி ஒருத்தர் இன்னைக்கு பிரதமரா இருக்கார். வெளிநாடுகள்ல எல்லாம் நம்ம நாட்டோட வேல்யூ பல மடங்கு கூடி இருக்கு. உங்க பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, பேர பிள்ளைங்க இருப்பாங்க, கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஒரு இந்தியன் பாஸ்போர்ட்டோட வேல்யூ பத்து ஆண்டுகளுக்கு முன்னால என்ன வேல்யூ, இப்போ என்ன வேல்யூ. இந்த வேல்யூ அடிஷனுக்கு யார் காரணம்? நரேந்திர மோடி காரணம் என்பதை நம்ம சொல்ல வேண்டாம், பிள்ளைங்க சொல்லும், பேர பிள்ளைங்க சொல்லும். அந்த அளவிற்கு இந்த நாட்டினுடைய இமேஜ் கூடியிருக்கு. பத்தாண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில எல்லாத்துலயும் ஊழல். சுரங்கத்துக்கு அடியில நிலக்கரி தோன்றான், அதுல ஊழல். வானத்துல ஹெலிகாப்டர் பறக்குது, அதுல ஊழல். கண்ணுக்கே தெரியாத அலைக்கற்றைன்னு சொல்றான் ஸ்பெக்ட்ரம், அதுல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி ஊழல். ஆ ராசான்னு ஏன் தெரியுமா பேர் வச்சாங்க அவருக்கு? அவர் செஞ்ச ஊழல் அமௌண்ட்டை கூட்டினா நம்ம எல்லாம் ஆன்னு வாயை திறந்திருப்போம். ஐயோ அப்பா இவ்வளவு பண்ண திமுக கலைஞருக்கே ஆச்சரியம், அப்பா ஆ ராசா அப்படின்னு வியந்து போற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஊழல். இன்னைக்கும் கூட வழக்கு இருக்கு. ஒரு கோர்ட்டு விடுவித்து விட்டால் கூட இன்னொரு கோர்ட்ல வழக்கு நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், காமன்வெல்த் விளையாட்டுகள் நடந்த ஊழல், இதெல்லாம் பிரம்மாண்டமான ஊழல் சொல்றேன். சின்ன சின்ன ஊழல் கணக்கே கிடையாது. தொழிலதிபர்கள்லாம் பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முக்கியமான பிரச்சனைக்காக அவங்க டெல்லி போவாங்க. அங்க அதிகாரிகளை சந்திக்கணும், செக்ரட்டரிஸ் எல்லாம் பார்க்கணும்னா பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு செக்ரட்டரிஸ் பல பேர் கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பானா. ஏதாவது ஒரு கிளப்ல உட்காந்து கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பான். செக்ரட்டரி போய் கோல்ஃப் மைதானத்துல தான் போய் பார்க்கணும். இல்ல டென்னிஸ் விளையாடிட்டு இருப்பான். காலையில பத்து மணிக்கு ஆபீஸ் போனா ஆபீஸே இருக்காது. ஆனா எல்லாரும் சீரியஸா சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்துருவான். ஏன்னா அப்பதான் பிசினஸ் நடக்கும், பேரம் படியும். ராத்திரி பத்து மணி கூட ஆபீஸ்ல இருப்பான். இன்னைக்கு போங்க, ஒன்பதரை மணிக்கு எல்லா ஆபீசரும் சீட்ல இருக்காரா இல்லையான்னு டெல்லியில செக் பண்ணி பாருங்க. ஏன் தெரியுமா? ஒன்பதரை மணிக்கு எல்லா செக்ரட்டரி இருக்கணும். ஏன்னா பிரதமர் ஒன்பது மணிக்கு வந்து சீட்ல, பிரதமர் சீட்ல உட்கார்றாரு.
எவன் அடிப்படை அறிவே இல்லாத முட்டா பயலுகளோ அத்தனை பேரும் டேக்கு போட்டுக்கிறான் பகுத்தறிவுவாதி. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு பட்டதாரிகளை இரட்டிப்பாக்குவோம்னு. ஏன் கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா எல்லாரையுமே பிஹெச்டியா ஒரே நாளில் ஆக்கிவிடலாமே. சிதம்பரத்தில் நடந்துதான் நடக்கலையா? எனக்கு ஒரு பெரிய கெட்ட வழக்கம், நடந்தது அப்படியே சொல்கிற பழக்கம் உண்டு. ஆ? ஆ.
அதிலிருந்து ஆரம்பம் இவன் புருடா என்ன சொல்கிறான் இதுக்கு? நான் சப்ஜெக்டை விட்டு எப்போவுமே டிவியேட் ஆகிறது இல்லை. கொஞ்சம் மகாபாரதம் மாதிரியா, ராமாயணம் ஒரே கதை, மகாபாரதம் ஒரே கதை, ஆயிரத்தி அறுநூத்தி சொச்சம் கேரக்டர் ஞாபகமே வச்சுக்க முடியாது. அதனால அது கதை. அப்படி உபகதைக்கு போனால் மெயின் ஸ்டோரிக்கு வந்துடுவேன். மூன்று சதவீதத்திற்கு பத்து சதவீதம் ஒதுக்கிறதான்னு கேட்கலாம். அதானே அது என்னன்னு சொல்லிடுவோமே. இப்போ ஆங்கிலோ இந்தியன்ல ஆரம்பிச்சு பட்டாணி முஸ்லீம் வர அறுபத்தி ஏழு சமுதாயங்கள் இந்த இடபிள்யூஸுக்குள்ள வருது. எவ்வளவு சமுதாயம் எங்கிட்ட பட்டியல் இருக்கு. நான் என் ஃபேஸ்புக்கில் ஏற்கனவே போட்டிருக்கேன், ட்விட்டரில் போட்டிருக்கேன். ஏன்னா ஃபேஸ்புக் ட்விட்டரில் உண்மையே போடப்படாதுன்னு அடாவடி பண்ணுறானு, இருந்தாலும் உண்மையை போட்டுடுறது, வைரல் ஆகிடும், உடனே என்னோட படத்தை எரிப்பான், அதை அடிப்பான், இதெல்லாம் நடக்கும். அறுபத்தி ஏழு சமுதாயங்கள், பதினேழு சதவிகிதம் கொண்ட சமுதாயங்களுக்கு பத்து சதவிகிதமானது ஏற்கனவே இடஒதுக்கீடு பெறுகின்ற எந்த சமுதாயமும் பாதிக்காமல் தரப்பட்டு இருக்கிறது. ஏன்னா உண்மையை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவன் சொல்றது பொய். ஏன்னா இந்த ஆரியன் இன்வேஷன் பற்றி பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு, the right place for the myth of Aryan invasion is the dustbin சொல்றார். நான் இதை இந்த சுபவீர பாண்டியனோட ஒரு முறை ஜி தமிழில் பேட்டி விவாதம் ரெண்டு பேரும். அப்போ சுதாங்கன் தான் ஆங்கர். அப்போ அந்த ஆள் என்னென்னவோ ஆரம்பித்தான். என்ன கருணாநிதியினுடைய ஸ்டேட்மெண்ட்டு, டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி இங்கேயே அவர் பேசியிருக்கார். டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி போன்ற தீராத தமிழ் வெறுப்பு கொண்டவர்களால் தான் இந்த தமிழ் மொழி செம்மொழி என்று அறிவிக்கப்படவில்லைன்னு அப்படின்னு கருணாநிதி சொன்ன உடனே சுதாங்கன் இதை பற்றி விவாதம் வச்சுக்கலான்னு கூப்பிட்டார். சரி, எதிர்த்தாப்புல யார் வர்றாருன்னு கேட்டேன். சுபவீர பாண்டியன்னா, ஏண்டா எங்கள் ஊருக்காரர் தான் எங்கிட்ட அடி வாங்கணுமா, எதுக்கு? அப்போ நான் சொன்னேன், எங்கே டாக்டர் ஜோஷி இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு அதை காட்டு, இல்லைன்னா கருணாநிதி மன்னிப்பு கேட்கணும். இல்லை இல்லை யாரோ ஒரு ஐயங்கார் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில், இங்கே பார் நான் ஸ்போக்ஸ் பர்சன் பிஜேபிக்கு, அதனால நீ என்ன சொல்லணும்? இப்போ கருணாநிதி என்ன சொல்லியிருக்காரு? டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி போன்றவர்களின் தீராத தமிழ் வெறுப்பின் காரணமாக. தமிழை பற்றிய டாக்டர் ஜோஷிக்கு தெரிஞ்ச அளவுக்கு உனக்கும் தெரியாது, உங்க அப்பாவுக்கும் தெரியாது.
அவ்வளவு விஷயம் அறிந்தவர், ஏ ரியல் திங்க் டேங்க். எங்க சொல்லியிருக்கார் காட்டு. நீங்க பொய் பேசுறதே பழக்கமா வச்சுட்டு இருக்கீங்க. டாக்டர் அம்பேத்கர் உன்னோட அடிப்படை வாதத்தையே பஞ்சராக்கிட்டார். The right place for the myth of Aryan invasion is the dustbin. அதை விட எனக்கு விவேகானந்தரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் உபயோகப்படுத்துகிற வார்த்தையெல்லாம் நான் உபயோகப்படுத்திடுவேன். அவர் சொல்றார், இந்த ஆரியன் இன்வேஷன் பற்றி பேசும்பொழுது it is an utter nonsense, utter nonsense. It's unfortunate that our children are being taught about it even today. அந்த மாதிரி இந்த நான்சென்ஸ் கும்பல் என்ன சொல்றான், மூணு சதவீதத்துக்கு பத்து சதவீதமான பேசுறான். All rogues and idiots. யோசிச்சு பாருங்க, ரெட்டியார் என்ன ஆவார், முதலியார் என்ன ஆறார், பிள்ளைமார் என்ன ஆறார், எங்க ஊர் நகரத்தார் என்ன ஆறார்? இது எல்லாரையும் சேர்த்தா உனக்கு மூணு பர்சன்டா? அதனால தான் நான் சொன்னேன் இவருக்கு எல்லாரையும் கூப்பிட்டு ஒரே மேடையில் ஒரு நாள் உட்காத்தி வைக்கணும். ஏன்னா எத்தனை நாளைக்கு பொய்யே சொல்லிட்டு இருப்பீங்க நீங்க? பொய்யை திருப்பி திருப்பி சொன்னா Goebbelian. If you repeat a lie for thousand times, அப்போ கூட கோயபல்ஸ் என்ன சொல்றான், அது மெய்யாகும்னு சொல்லலை, it would gain the credibility of being the ட்ரூத்னு சொல்றான். பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அதற்கு உண்மைக்கு உள்ள மரியாதை வந்து விடும்னு. Because a lie can never become a truth. Lie is a lie. ஆனா இந்த காட்டுமிராண்டி கூட்டத்தை நாம பொய்யை நிறுத்துன்னு சொல்லாத காரணத்தினால அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள். வேற ஒன்றும் காரணம் இல்லை. ஆகவே இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸ், இடபிள்யூஎஸ், அவங்க எல்லாருக்கும் புரிய வைக்கணும். முத போய் பேசணும். இது மூணு சதவீதத்துக்காக இல்லை. இங்க ஆனால் என்கிட்ட பேசும்பொழுதே சொன்னார், எல்லாரும் அந்த பதினேழு சதவீத மக்கள் ஆங்கிலோ இந்தியன்லேருந்து பட்டாணி முஸ்லீம் வர அத்தனை பேருக்குமா சேர்த்து தான் நாங்கள் கூட்டம் போடுறோம். அதான் கரெக்டு. அதான் மோடி சொல்றார், சப்கா சாத் சப்கா விகாஸ்.